Hi everyone, உங்கள் ஃபேமிலி மெம்பர் இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் கர்ப்பிணியாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களே வேலைக்கு போனால் மட்டும்தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கும்போது கவர்மெண்ட் ப்ராமிஸ் பண்ண எந்த ஒரு உதவித்தொகையுமே அவங்களுக்கு கொடுக்கலன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? இதனால் ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எந்த ஒரு உதவித்தொகையுமே பெறாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மகப்பேறு உதவித்தொகை அப்படிங்கிறது வெறும் ஃபினான்ஷியல் ஹெல்ப்புக்காக மட்டும் கிடையாது, அது ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களோட உரிமையும் கூட. அதை கவர்மெண்ட் மறக்காம தந்தே ஆகணும். ரெண்டாயிரத்தி பதிமூணு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணுக்கும் ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை கொடுத்தே ஆகணும். ஆனால் அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா அப்படின்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க. அந்த ஸ்கீம் படி பிறக்க போகிற குழந்தைகளுக்கு ஆறாயிரம் உதவித்தொகையெல்லாம் கிடையாது, ஐயாயிரம் உதவித்தொகை மட்டும்தான். அதுவும் முதல் குழந்தைக்கு மட்டும்தான் ஐயாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறந்தா அதுவும் பெண் குழந்தையாக இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு உதவித்தொகை அதிகரிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதனால் லட்சக்கணக்கான பெண்கள் அரசுகிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய இந்த உதவித்தொகை பெற முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த வீடியோவில் நேஷனல் ஃபுட் சேஃப்டி ஆக்ட் படி கர்ப்பிணி பெண்களுக்கு போய் சேர வேண்டிய உதவித்தொகையெல்லாம் எப்படி மறுக்கப்படுது, இந்த பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா ஸ்கீம் கர்ப்பிணி பெண்களை எந்த மாதிரியெல்லாம் பாதிக்குது, தமிழ்நாடு ஒடிசா மாதிரியான மாநிலங்கள் எல்லாம் எப்படி சிறப்பாக செயல்படுறாங்க, மத்திய அரசு என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிற எல்லா கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கும் கண்டிப்பாக ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டுச்சு. இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷன் ரேட் படி கண்டிப்பாக ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்கும் ரூபாய் பன்னெண்டாயிரமாச்சும் கொடுத்தே ஆகணும். ஆனால் சில மாநிலங்களில், அதாவது ஒரு சில மாநிலங்களை தவிர்த்து மற்ற மாநிலங்கள் எல்லாத்துக்குமே ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அந்த ஒரு பேசிக் அமௌண்ட்டை கூட கொண்டு போய் சேர்த்தலை. அதுக்கப்புறம் ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, முதலாவதாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கு மட்டும்தான் ரூபாய் ஐந்தாயிரம் உதவித்தொகை, ரெண்டாவதாக பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் மட்டுமே கூடுதலான உதவித்தொகை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறதுனால உதவித்தொகை அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு போய் சேர்றதே கிடையாது. உதவித்தொகை சரியாக போய் சேராதனால வர பிரச்சனை என்னன்னா, இந்த கர்ப்ப காலத்தில் உணவுக்கான செலவு, மருந்துக்கான செலவு, அது இல்லாமல் வேலை இழந்து வீட்டோட நிலைமையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட் கொடுக்குற இந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கண்டிப்பாக போதாது. முதல்ல பிறக்க போகிற குழந்தைக்கு மட்டும்தான் ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறது கண்டிப்பாக ஒரு நியாயமே கிடையாது. இப்போ ரெண்டாவது குழந்தை பிறகுது, அதுவும் பெண் குழந்தையா இல்லை அப்படிங்கும்போது உதவித்தொகை கண்டிப்பாக அங்கே குறைக்கப்படும்.
அப்படி குறைக்கப்படுறதுனால கர்ப்பிணி பெண்களும் நிறைய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இந்த பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம் தானே. அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா கண்டிப்பாக ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்கும் போதுமான அளவுக்கு உதவித்தொகை கொடுத்துட முடியுமே. ஆனாலும் ஏன் இந்த ஸ்கீம் ஃபெயிலியர் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. முதல் காரணம், நிர்வாகம் சரியாக செயல்படலை. இந்த திட்டத்தை எப்படி வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு ஒரு ப்ராப்பரான பிளானிங் இல்லாதது தான் இந்த ஃபெயிலியருக்கான ரெண்டாவது ரீசன். மூணாவது, டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் இருக்கிறது. அதாவது கவர்மெண்ட் இந்த ஸ்கீமுக்காக எவ்வளோ அலோகேட் பண்ணாங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு ப்ராப்பரான டிரான்ஸ்பரன்சி இல்லாதனால தான் இந்த ஸ்கீம் ஃபெயிலியர் நோக்கி போயிட்டுருக்கு. இந்த ஸ்கீமை பற்றி ரைட் டு இன்ஃபர்மேஷன் டேட்டாவான ஆர்டிஐ டேட்டா சில ஷாக்கிங்கான ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவை நமக்கு தெரிவிக்குது. அது சொல்லக்கூடிய முதல் பாயிண்ட் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதாம் வருஷத்தில் வெறும் முப்பத்தாறு சதவீதமான அந்த கர்ப்பிணி பெண்கள் மட்டும்தான் இந்த திட்டத்தின் மூலியமா பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல வருது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் வருஷத்தில் அந்த முப்பத்தி ஆறு சதவீதம் அப்படிங்கிற அந்த பர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சு வெறும் ஒன்பது சதவீதமான கர்ப்பிணி பெண்கள் மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு இந்த ஆர்டிஐ டேட்டா நமக்கு சொல்லுது. அந்த பர்சன்டேஜ் ட்ராப் ஆனதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரீசன் என்னன்னா, ஒன்று சாஃப்ட்வேர் ஃபெயிலியர், ரெண்டாவது இந்த ப்ரொசீஜர் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அதனால தான் இந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே டைமில் இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. இதனாலேயே கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவித்தொகை அப்படிங்கிறத குறைச்சி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில டிஜிட்டல் முறையில் வர பிரச்சனைகளும் இருக்குது. அதில் முதல் பிரச்சனை என்னென்னா, ஆதார் அடிப்படையில் இந்த பண பரிவர்த்தனை பண்ணுறதுனால வர சில சிக்கல்கள் தான். ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, கிராமப்புறத்தில் இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் சந்திக்கிற சில முக்கியமான பிரச்சனைகள் தான். அதில் முதல் பிரச்சனை, இந்த ஸ்கீமில் ப்ராப்பராக பதிவு செய்ய முடியாதது. ரெண்டாவது, ஏதாச்சும் டெக்னிக்கல் ஃபால்ட் ஆச்சுன்னா அங்கேயும் இந்த ஸ்கீமில் பதிவு பண்ண முடியாமல் தடைப்பட்டு போயிடுது. மூணாவது, ஆவண கோளாறு. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறதுனால தான் இந்த ஸ்கீமில் நிறைய கர்ப்பிணி பெண்கள்னால உள்ளேயே வர முடியறதில்ல. இது நிஜமாலுமே இந்த நிர்வாக சிக்கல் தானா, இல்லை கவர்மெண்ட் பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வருதுல்ல? அப்படி உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இப்படியெல்லாம் இந்த கர்ப்பிணி பெண்கள் அவதிப்படும் போது சில மாநிலங்கள் மட்டும் இந்த திட்டத்தை சரிவர செயல்படுத்துகிறாங்க. அப்படி இந்த திட்டத்தை சரிவர செயல்படுத்துகிற ரெண்டு மாநிலங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மகப்பேறு உதவித்தொகை திட்டத்தை சரிவர செஞ்சுட்டு இருக்கிற மாநிலம் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வர தமிழ்நாட்டு பெண்களுக்கான திட்டங்களை சரிவர செயல்படுத்திக்கிட்டே வருது. இப்போ தமிழ்நாட்டில் செயல்பட்டு வர இந்த மகப்பேறு உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ரூல்ஸ்லாம் வச்சிருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா திட்டத்தை விட மூணு மடங்கு அதிகம். ரெண்டாவது ரூல் என்னன்னா, பணத்தை ஒட்டுக்கா கொடுத்துட மாட்டாங்க, அதை இன்ஸ்டால்மெண்ட்ல தான் கர்ப்பிணி பெண்கள் வாங்க முடியும். கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்றதுனால தொடர்ச்சியா கர்ப்பிணி பெண்கள் இந்த திட்டத்தினால பயனடைஞ்சிட்டு வராங்க. அப்புறம் இந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸும் அவ்வளோ ஒரு சிரமமான ப்ராசஸ் கிடையாது, ரொம்ப ஈஸியான சிம்பிள் ப்ராசஸாக வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த திட்டத்தை ஈஸியாக செயல்படுத்த முடியுது. இந்த திட்டத்தை சரியான முறையில் செயல்படுத்தினதுனால எண்பத்தி நான்கு சதவீதமான குழந்தைகள் இந்த ஸ்கீம்னால பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சிருக்காங்க. இந்த ஒரு ரீசனே போதும் தமிழ்நாடு வந்து மகப்பேறு நலத்திட்டத்தை சரியான முறையில் செயல்படுத்திட்டு வராங்க அப்படிங்கிறதுக்கு. தமிழ்நாட்டை அடுத்து வேற எந்த மாநிலம் வந்து சிறப்பாக செயல்பட்டு வருது அப்படின்னா ஒடிசா மாநிலம். ஒடிசா மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து மமதா அப்படிங்கிற ஒரு திட்டம் இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்பரான முறையில் செயல்பட்டுட்டு வருது. இந்த மமதா திட்டத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகையாக வழங்கப்படணும். அது முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிற வேறுபாடுலாம் கிடையாது. ஒவ்வொரு குழந்தைக்குமே அந்த உதவித்தொகையை கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுக்கணும். அந்த ஸ்கீமோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் அந்த பத்தாயிரம் உதவித்தொகையை இருபதாயிரமா உயர்த்தியிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் செயல்பட்டால் கண்டிப்பாக மக்களுக்கு கவர்மெண்ட் மேலே இருக்கிற நம்பிக்கை அதிகரிக்கும். இதனோட விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் வருஷத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சதவீதம் பெண்கள் வந்து இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ்லாம் இல்லை, ப்ராசஸ் ரொம்ப simple, at the same time easy ப்ரொசீஜரும் கூட. தமிழ்நாடு, ஒடிசா மாதிரியான ஸ்டேட்டுக்கிட்ட இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சில விஷயங்களை கற்றுக்கணும். அதில் முதல் விஷயம், உதவித்தொகை அப்படிங்கிறது ஒவ்வொரு குழந்தைக்குமே வழங்கப்பட வேண்டும். ரெண்டாவது, அப்படி வழங்கக்கூடிய உதவித்தொகை வெறும் ஐயாயிரத்தோட நிப்பாட்டாமல் குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டாயிரமாச்சும் வழங்கப்படணும். மூணாவது, ப்ராசஸை ரொம்ப சிம்பிள் ஆக்கணும். நான்காவது, கவர்மெண்ட் வந்து கர்ப்பிணி பெண்களோட அந்த திட்டத்து மேலே அக்கறை எடுத்து இதை செயல்படுத்தணும். இதையெல்லாம் தொடர்ந்து இந்த திட்டத்தை சரியான முறையில் செயல்படுத்துறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சில ஸ்டெப்ஸை கண்டிப்பாக எடுத்தாகணும். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே போடக்கூடாது. அதாவது முதல் குழந்தைக்கு மட்டும்தான் எங்களால் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்க முடியும், ரெண்டாவது குழந்தைக்கு உதவித்தொகை குறைக்கிறோம் அப்படின்னு எதுவுமே சொல்லக்கூடாது. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்குமான உதவித்தொகையை அரசு கண்டிப்பாக கொடுத்தாகணும். ரெண்டாவது, இந்த இன்ஃப்ளேஷனை மைண்டில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அந்த மினிமம் உதவித்தொகை அப்படிங்கிறத பன்னெண்டாயிரமாக உயர்த்தணும். மூணாவது, இந்த பேப்பர் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஆதார் கார்டை டிபெண்ட் பண்ணியே இல்லாமல் ஆஃப்லைன் மூலியமாகவும் இந்த திட்டத்தின் கீழ் மக்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு உதவித்தொகை வர மாதிரி கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும். நாலாவது, இந்த திட்டத்தை பற்றி ப்ராப்பரான டிரான்ஸ்பரன்சி கண்டிப்பாக வேணும். கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு அமௌண்ட்டை, அதாவது ஃபண்ட்ஸை வந்து அலோகேட் பண்ணுறாங்க, இப்போது அந்த ஃபண்ட்ஸ்லேருந்து எந்த அளவுக்கு கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரியல் டைம் டேட்டாவை பப்ளிஷ் பண்ணப்படணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் எதுவும் முறைகேடு நடக்காதபடி கவர்மெண்ட் ப்ராப்பராக மானிட்டரும் பண்ணணும். இதிலிருந்து நமக்கு தெரிய வருது என்னன்னா, இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட், அதாவது மகப்பேறு உதவித்தொகை அப்படிங்கிறது வெறும் ஃபினான்ஷியல் நீடுக்காக மட்டும் கிடையாது. ப்ரெக்னன்சி டைமில் தாயும் சேயும் நல்லா இருக்கிறதுக்கு கவர்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு உதவி மாதிரி. கண்டிப்பாக ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்கும் அந்த உதவித்தொகை அப்படிங்கிறது போய் சேர்க்கப்பட வேண்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நிர்வாகத்திறன் சரியாக இல்லாதனால பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆகி நிறையா பெண்கள் வந்து அதனால் பாதிப்புக்கும் உள்ளாயிருக்காங்க. ஆனாலும் தமிழ்நாடு, ஒடிசா மாதிரியான மாநிலங்கள் சரியான முறையில் சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. இப்போது மத்திய அரசு செய்ய வேண்டியது என்னன்னா, எங்கெங்கெல்லாம் முறைகேடு நடந்திருக்கு, ஏன் இன்னமும் லட்சக்கணக்கான கர்ப்பிணி பெண்களுக்கு போதுமான அளவுக்கு உதவித்தொகை வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்கான ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் நடத்தி எல்லாருக்குமே உதவித்தொகையை கண்டிப்பாக போய் சேர்க்கப்படணும். அப்படி கவர்மெண்ட் செய்யும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களும் இதனால் பயனடைவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்சைட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கிறத நீங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்தணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால அவங்களுக்கும் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் போய் சேரும். இன்னொரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.